sensex இன்னைக்கு 1000 புள்ளிகளுக்கு மேலே குறைஞ்சிருக்கு. இது தொடர்ந்து 5 நாட்களாகவே வந்து sensex குறைஞ்சிட்டு தான் இருக்கு. ஸோ மார்க்கெட்டோட இந்த நிலைமைக்கு காரணம் என்ன?
ஆமாம்,
இந்த ட்ரெண்ட் மாறுமா சார்?
இப்போ மார்க்கெட்டு ஏறும்போதும் ஏன் ஏறுதுன்னு 95% சொல்ல முடியாது, இறங்கும் போதும் சொல்ல முடியாது.
ஓகே.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டெக்னிக்கல் பிளே மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா, இப்போ nifty நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீக்ஸ் பேக் வந்து ஒரு லோ ஃபார்ம் ஆச்சு, 22,263. ஓகே, அங்கேருந்து ஒரு non stop rally to 24,857. Okay, ஒரு 3 வாரத்தில் அங்கே போயிருக்கு. இந்த என்டையர் ரேலியோட ரீட்ரேஸ்மெண்ட் மாதிரி தான் தெரியுது. ஜென்ரலாக மார்க்கெட் வந்து எப்படின்னாக்கா ஒரு அப் ட்ரெண்டாக இருந்தாலும் டவுன் ட்ரெண்டாக இருந்தாலும் ஒரு அப் ட்ரெண்ட், ஒரு ரீட்ரேஸ்மெண்ட், ஒரு அப் ட்ரெண்ட் வரும். ஸோ வீக்லி பார்த்தா ஸ்டில் புல்லிஷாக தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னாக்கா, nifty வந்து வீக்லியில் வந்து டெக்னிக்கலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லோ ஃபார்ம் ஆச்சு இல்லை, 23,263 வந்து அரௌண்ட் 2211 ஃபார்ம் ஆச்சு. அது வந்து ஒரு வீக்லியில் 50 day moving average support எடுத்திருக்கு. ஓகே, இப்போ அந்த 50 டே மூவிங் ஆவரேஜ் வந்து 23,538ல இருக்கு. 23,538 weekly 50 day moving average. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 537 தான் low. 520 weekly 50 day moving average 537 low, closing 587. ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்போ வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு எட்ஜில் தான் இருக்குது. ஓகே, ஸோ இங்கேருந்து probability of going up is very high because the original Fibonacci formation is very strong. And இது வந்து ஜென்ரலி இது வந்து டவுன் ட்ரெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இது வரைக்கும் இல்லை. பட் மண்டே நம்ம நெக்ஸ்ட் வீக் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ இது வந்து இந்த 20 இந்த நம்பர் இந்த நெக்ஸ்ட் வீக் இந்த 23,538 கீழே ட்ரேட் ஆனால் தான் வீக்கு. பட் அதர்வைஸ் நம்ம பயப்பட தேவையில்லை. இது normal up and down movement தான். ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எனி டைம் ஃப்ரேம் எடுத்தீங்கனாலும் ஒரு கண்டினியூஸாக 4 to 5 weeks rally ஆனால் ஒரு 2 to 3 weeks down trend வரும், வந்துட்டு திருப்பி தான் மேலே போகும். ஓகேங்களா? So up trend, sideways up trend or up trend, down trend, up trend அப்படி தான் வரும். ஸோ நம்ம பயப்பட தேவையில்லை. அது எஸ்பெஷலி இந்த SIP இன்வெஸ்டர்ஸ் பயப்படுறதா நான் கேள்விப்பட்டேன். கரெக்டுங்களா மேடம்?
ஆமாம் சார், இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து இப்போ கண்டினியூ பண்ணலாமா, இல்லை இன்னும் நிறைய இதில் ஆட் பண்ணலாமா, இல்லை பிரேக் பண்ணலாமா அப்படின்னு நிறைய கேட்குறாங்க.
Very good madam. Actually நான் வந்து ஒரு டேட்டா எடுத்திருக்கேன் நான். ஓகே, இப்போ நான் வந்து எஸ்ஐசி, அதாவது நல்லா நல்லா கேட்டுக்கோங்க இன்வெஸ்டர்ஸ் ப்ளஸ் நீங்கள் எல்லாருமே, மார்க்கெட் வாலட்டிலிட்டி கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் SIP இன்வெஸ்டர்ஸுக்கு. ஓகே, இது is not a mere statement. I tell you some facts. Okay, இப்போ nifty ஆல் டைம் ஹை அடிச்சப்போ, ஓகேங்களா, ஆல் டைம் ஹை அடிச்சப்போ பார்த்தீங்கன்னாக்கா HSBC mid cap fund NAV 407 ரூபா இருந்தது. Okay, all time high 27,9. Okay, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக 13/12 வந்து ஒரு 27,568 போச்சு. சாரி, ஒரு 24,857 போனப்போ அந்த என்ஏவி வந்து 416. ஆல் டைம் ஹை போகவே இல்லை. ஆல் டைம் இருந்தப்போ 407. அங்கே வந்து டவுன் ட்ரெண்ட் வந்துட்டு திருப்பி மேலே போயிட்டு இருக்கு. பாதி தூரம் கூட போகல. NAV 416, HSBC mid cap. Okay, I'll tell you one more data. Bandhan small cap as of 27/9 all time high போன அன்னைக்கு 48.44. Okay, as on 13/12 48.35, almost same range. Okay, நீங்கள் இப்போ Invesco small cap fund 27/9 42.65 NAV, 13/12 வந்து 43.8, மார்ஜின்லி மேலே இருக்குது. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டருக்கு மட்டும் நீங்கள் இந்த வாலட்டிலிட்டி வந்து ஒரு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் வந்து ஃபண்ட் மேனேஜர்கிட்ட பணம் கொடுத்துட்டு, நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நான் 17 இயர்ஸாக இன்னும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபி பண்ணிட்டு இருக்கேன். எல்லா டிப்பும் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டருக்கு வரப்பிரசாதம். லம்சம் இன்வெஸ்டருக்கு டைமிங் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு இது கிடைக்காது. அதனால தான் mutual fund returns or SIP is far safer, because இன்னைக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்டே பண்ண மாட்டீங்க. பட் ஆனால் ஒரு லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா மேலே இருந்தப்போ எல்லாரும் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ எல்லாரும் மேலே போக நினச்சிருந்தோம். ஸோ அதனால எஸ்ஐபி இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி வாலட்டிலிட்டி வரப்பிரசாதம். மார்க்கெட் எங்கேயுமே போகாது, கீழே இறங்கும், திரும்பி மேலே போகும். ஸோ மார்க்கெட் வந்து ஒரு நெகட்டிவ் ட்ரெண்ட் கொடுத்துட்டு திருப்பி பாசிட்டிவ் ட்ரெண்ட் போகிற வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது வந்து எடுத்த சப்போர்ட் நல்ல சப்போர்ட்டு. இந்த 23 இந்த ப்ரீவியஸ் ஸ்விங் லோ இருக்குது. இப்போ 23,263, அது பிரேக் ஆனதான் பயப்படணும். அது பிரேக் ஆகிற வரைக்கும் பயப்பட தேவையில்லை. பட் அதே time mutual fund investors, the fund managers will manage. நீங்கள் பயப்பட தேவையில்ல. இந்த மாதிரி டைமில் you must add money, you should not run away from the market.
Okay, mutual fund investors பயப்பட வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஸ்டாக் மார்க்கெட்ல லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்டர்ஸ் அவங்க இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
அவங்களுக்கும் இதே தான். பட் அவங்க கொஞ்சம் நீங்கள் வந்து stocks இருந்துட்டு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்ஷன் எதிர்பார்க்குறீங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஆக்ஷன் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா ஹோம் ஒர்க் பண்ணணும். கிட்ட இருக்க ஸ்டாக்கில் எந்தெந்த ஸ்டாக்கெல்லாம் இந்த குவார்டர் ரிசல்ட் நல்லா இருக்கு, பின்ன போன குவார்டரை விட எந்தெந்த ஸ்டாக்லாம் வந்து ஃபஸ்ட்டு அதை ஹோம் ஒர்க் பண்ணுங்க. எந்தெந்த ஸ்டாக்லாம் அது இந்த லேட்டஸ்ட் ரிசல்ட் வந்து நல்லா இருக்கு கம்பேர்ட் டு ப்ரீவியஸ் குவார்டர் பாருங்க. அந்த ஸ்டாக் ஆட் பண்ணுங்க, அந்த ஸ்டாக் ஆட் பண்ணுங்க. ஏன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் மேலே போகும். ஸோ நீங்கள் நிறைய ஸ்டாக் இன்னைக்கு இப்போ வந்து ஈவன் தோ மார்க்கெட் கீழே வந்திருந்தாலும் நிறைய ஸ்டாக் ஸ்டில் அந்த 52 ஹை கிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா, but the results are very good. So அதனால உங்ககிட்ட இருக்க ஸ்டாக் ரிசல்ட்ஸ் நல்லா இல்லைன்னா நீங்கள் ஆவரேஜ் பண்ணால் கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங்காக ஆவரேஜ் பண்ணலாம். இல்லை இல்லை மொமெண்டமாக பண்ணுறீங்கனாக்கா கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்க கம்பெனியில் யார் யாருக்கு இந்த குவார்டர் ரிசல்ட் நல்லா இருக்கோ அவங்க அந்த ஸ்டாக்கை நீங்கள் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். Because market இந்த மாதிரி மேலே மேலே போயிட்டு வந்து சகஜம். இப்போ most of the investors, small time investors, SIP investors or the stock investors வந்து இந்த லாஸ்ட் 1 or 2 years வந்தவங்க தான் பயப்படுவாங்க. 3 இயர்ஸ் மேலே இருந்தவங்க வந்து பயப்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.